பாசம் என்னும் நூல்வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். பாசம் என்னும் நூல்வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் என்று பாட வேண்டும்.
ஆடவனுக்கு.
சத்தியகீர்த்தி வருவது அரசன் தேடி புலம்பி, ஆகா நம்ம பிரதான மந்திரி சத்திய சொல்லிவிட்டு சொல்லிவிட்டார்கள், இதை எப்படி அவரை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அவரை சொல்லிட்டு உள்ளே போயிடுறாரு. அடுத்து நான் வரேன். சிவமே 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 ஆண்டவா, கண்ணியால் உமையால் வாதம் கனிந்து வாழ் காசிநாதா தெய்வமே. கண்ணியால் உமையால் வாதம் கனிந்து வாழ் காசிநாதா, இந்த பொன்னகரையோத்தியாளும் ஆண்டவா காசிநாதா, இந்த பொன்னகரையோத்தியாளும் உழவரன் தன்னை தேடி புலம்புகிறேன் ஐயோ, புலம்புகிறேன் ஐயோ, புலம்புகிறேன் ஐயோ தெய்வமே தெய்வமே. ஆமாம், இது படித்து வர்றேன். அடுத்து ஹரிச்சந்திரனை சந்திக்கிறேன். என்ன கேட்குறாரு, அப்படியே சன்னியாசி யாரா இங்கே வந்த அப்படின்னு கேட்குற போது, யாரென என்று கேட்ட என்னை யாரெனவென்று கேட்ட ஐயா ஐயா ஐயா, என்னை யாரெனவென்று கேட்ட என் அன்புள்ள காவல்காரா இந்த தீரமாமயோத்தி மன்னன் ஐயா, இந்த தீரணமாமயோத்தி மன்னன் திகழடியான வேண்டி இந்த பாரெல்லாம் சுற்றி எங்கு பார்க்கலாம் என்று வந்தேன். வேறொன்றும் இல்லை ஐயா, வெறுத்து என்னை கோபிக்காதே, வெறுத்து என்னை கோபிக்காதே ஐயா ஐயா. இது அந்த சந்திப்புல. அடுத்து பவளக்கொடியில அர்ஜுனன், அல்லி, கிருஷ்ணர் மூணு பேரும்.
ம். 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 ம்.
அர்ஜுனா இது உனக்கு தகுதியா, அள்ளி நிலை அறியாத மடமதியா, அர்ஜுனா இது உனக்கு தகுதியா, அள்ளி நிலை அறியாத மடமதியா. அடுத்த அவங்க அவங்க சீன் ஓடிக்கிட்டு வரும்.
ம்.
அடுத்தடுத்து பண்ணதுனால இந்த வழி பவளக்கொடியில் இந்த கேரக்டர் செய்கிறேன்.
சரி, சரி.
இது மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்.
ம். சரிங்க. ரொம்ப சந்தோஷம். ஆமா. ஒரு ஒரு பாடல் சொன்னேன். நீங்க பல பாடல்கள கிட்டத்தட்ட ஒவ்வொரு கேரக்டருக்கும் தகுந்த மாரி அ அருமையா பாடுனீங்க. சிறப்பு. சரிங்க. இப்போ இப்ப இன்னமும் நாடகத்துக்கு போய்க்கிட்டு தான் இருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம், இப்போ கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு நாடகத்துக்கு மேலே புக் ஆகிருக்கு.
ஆமா. ம், ம், ம்.
ஒரு பதினஞ்சு நாடகத்துக்கு மேலே தான் இருக்குது.
ஓ!
ஆமாம், இது வரைக்கும் ஒரு பத்து இருபது நாடகம் போயிட்டு வந்துட்டேன்.
ம்.
ஏன்னா கற்ற ஒரு கண்டத்தை சிறப்புன மாதிரி வெள்ளத்தால் அழியாது வெந்தனால் வேகாது அல்லாத குறையாது சொன்னேன்.
ம். ம்.
இந்த கல்வியில் வந்து வயசு கிடையாது, சாதி கிடையாது, கட்சி கிடையாது, இதுக்கு அப்பாற்பட்டதுதான் இந்த கலை தொழில்.
ம். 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 ம்.
அதனால் எனக்கு வயசு அறுபத்தஞ்சு வயசுலையும் எனக்கு இந்த அறுபத்தஞ்சு வயசுலையும் இன்றும் எனக்கு ஆண்டவனுடைய அனுகிரகத்தால் கலைஞர்கள் ஒத்துழைப்பாலும்
ம். ம். ம்.
நாடக நடிகர்களுடைய ஒரு முயற்சியாலும் எனக்கு நாடகம் வந்து கொண்டிருக்கிறது. ஆமாம், இது வரைக்கும் ஒரு இருபது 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 பத்து இருபது நாடகம் போயிட்டு வந்துட்டேன்.
ம், ம்.
ஒரு பதினஞ்சு இருபது நாடகத்துக்கு மேலே இருக்குது.
சரி, சரி, சரி.
இப்போ தான் சீசன் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இந்த ஆடி ஆவணி வரைக்கும் நாடகங்கள் அங்கங்கே கலைஞர்களுக்கு வாழ்வாதாரம் பெருகி கொண்டிருக்கும்.
ம். ம். சரிங்க.
அதனால் இந்த நாடகம்
உங்களுடைய நீங்க ம் எந்த சங்கத்து உறுப்பினர் இப்ப நீங்க?
நான் புதுக்கோட்டை அன்று முதல் இன்று வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு சேர்ந்த காலத்திலேருந்து எம் எம் மாரியப்பா தான் என் சங்க தலைவர்.
புதுக்கோட்டை. ம். ம்.
எஸ் அப்போ அப்போ எஸ் வீமரசன் செயலாளர்.
அப்போ. ம்ஹ்ம். ம்.
அன்றைய காலத்திலேருந்து புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தில் தான் நான் நிரந்தர மெம்பராக இருக்கிறேன்.
ம். சரி.
இதுவரை எந்த சங்கத்திற்கும் அசம்பாவிதமும் எந்த விதமான ஒரு என்னால் தவறான செயல்பாடுகள் நான் இதுவரை இங்கே இல்லை.
ம். ம்.
அந்த அளவுக்கு நடிகருடைய மத்தியிலும் சங்கத்தினுடைய அனைத்து சங்கத்துக்கும் என்னுடைய சிறப்பு.
ம், ம். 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 ம்.
நான் இதுவரையும் யாரும் தவறான முறையில் நடந்ததாக இதுவரையும் எனக்கு தெரியவில்லை.
ம்.
எனவே எனக்கு தெரிய போகிறதும் கிடையாது.
சரி.
இதுவரையும் என்னுடைய பாராட்டத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
சரிங்க. இப்போ கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷத்தை நிறைவு செஞ்சுருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
அப்போது ஆரம்ப காலகட்டத்தில் உள்ள நாடக கலைக்கும் தற்போது உள்ள நாடக கலைக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் தெரியுதா?
இருக்கிறது நிறைய இருக்கின்றது.
ஆ.
நான் சில நடிகர்களை வந்து ரொம்ப வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு சங்கடப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
ஆ.
காரணம், இப்படி பழம்பெரும் நடிகர்கள் பத்து நாடகம், நாலு நாடகம், அஞ்சு நாடகம் தெரிஞ்சவங்க தான் ஒரு கலையில் இருக்க முடியும்.
ம். ம்.
ஒரே நாடகத்தை கற்றுக்கொண்டு நான் கலைஞனாக இருக்கிறேன், நடிகனாக இருக்கிறேன், நடிகையாக இருக்கேங்கிறத சொல்கிறதுனா தவறான செயல்.
ம். ம். ம்.
இன்றைக்கி புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக சங்கம் இன்றைக்கி ஒரு சிறப்பான நாடக சங்கம், நான் பாராட்ட வேண்டிய விஷயம்.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் நாங்கள் உறுப்பினராக இருக்கோம்.
ம்.
இந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர்லையும் வள்ளி திருமணம் தான் முன்னடியாக நின்று கொண்டிருக்கிறது.
ம். ம்.
மற்றபடி சத்யன் சாவித்திரி, ஒரு அரிச்சந்திரா, ஒரு பவளக்கொடி, ஒரு பாமாசியம், இப்படிப்பட்ட நாடகம் சரித்திரமான நாடகத்திற்கு நடிப்பதற்கு எந்த நடிகரும் முன்வரவில்லை.
ம். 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 ம்.
அதை இல்லை, அதில் முயற்சி எடுத்துக்கொள்ளவும் இல்லை.
ம். ம்.
ஆமாம், அன்றைய காலகட்டத்தில் உள்ள நடிகர்களில் வந்து பெரும் பெரும் நடிகர்கள் இப்போ மரணம் அடைந்து இறை இயற்கையாகிவிட்டார்கள்.
ம்.
சில பேர் ரிட்டையர்டான முறையில் ஒதுங்கி விட்டார்கள்.
ம்.
அன்றைய உள்ள காலகட்டத்தில் ஒரு ரெண்டு ஆளுகளை நான் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் உங்களுடைய அனுபவத்திலே கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பன்னெண்டு நாடகங்களை கற்றுக்கிட்டீங்க.
ஆமாம்,
அந்த ஒரு ஆர்வம் எடுத்து அதையும் கற்றுக்கணும், அதையும் கற்றுக்கணும், அதையும் கற்றுக்கணும் அப்படி இப்போ கற்றுக்கிட்டீங்க.
அப்படி ஆமாம்.
ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்களில் அந்த வள்ளி திருமணத்தை தவிர்த்து
அந்த வள்ளி திருமணம் என்பதைத்தான் குறிக்கோளாக வைத்துக்கொண்டு அதைத்தான் முன்னிலை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறார் சில நடிகை நடிகர்கள்.
ஆ. ம். அது
என் மீது கோபப்பட்டாலும் சரி, வருத்தப்பட்டாலும் சரி, நான் அவர்களை என்ன செய்கிறேன்னு சொன்னால், பல நாள் அதை கற்றுக்கொள்ளுங்கள், வாழ்வதை ஏற்றுக்கொள்ளுங்கள், எங்களுக்கு பிற்பாடு நீங்கள் ஒரு கலை கலையை வந்து ரசிக்கணும், கற்றுக்கிறணும், பெருமைப்படுத்தணும், மக்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் சொல்லிட்டு வரேன்.
ம். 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 நிச்சயமா. நம்ம ம்.
இதை சில நடிகர்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. இவர் இவர்கள் இவர் என்ன சொல்கிறது, நம்ம என்ன கேட்குறேன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நான் கவலைப்படல.
ம். ம்.
நான் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் அவங்களுடைய பெருமைக்கு தான் நல்லா சொல்கிறேன். அதை ஏற்றுக்கிறவங்க.
நிச்சயமா.
எங்களுக்கு இனிமேல் நான் இங்கே பிறந்து வர போகிறது கிடையாது, இனிமேல் சிறு வயசு கிடையாது, எங்கள் காலகட்டம்லாம் முடிஞ்சிருச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
இவ்வளோ நாடகம் ஆடி இன்றைக்கும் ஹரிச்சந்திராமாயணம், சத்யன் சாவித்திரி, பவளக்கொடி இந்த நாடகத்தில் எனக்கு ஓடிட்டு இருக்கு சொன்னால், இந்த மாதிரி நாடகத்தில் கற்றுக்குங்க.
ம். ம்.
வள்ளி திருமணம் யார் வேணால் கற்றுக்கலாம்.
ம். ஆமா.
இது மாதிரி புராண சரித்திரம், பாட்டும் பரணும் பண்பும் நாடகம் நல்ல பயன், நாட்டுக்கு நல்ல பயணத்தை சொன்னேன். இந்த நாடகத்தினுடைய சிறப்பு மக்கள் எவ்வளவோ ஒரு நல்லதை எடுத்துக்கிறாங்க, நம்ம அறிவுப்படுத்துகிறோம்.
ம். ம். ஆமா.
நடிகர்கள் வந்து பத்து மே பத்து பேருக்கு முன்னால் சபையில் நிற்கிறோம்னா அது பெரிய நமக்கெல்லாம் கொடுத்து கிடைச்ச பாக்கியம்.
ம். கண்டிப்பா.
அதைத்தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
சில பேர் அறிவுறுத்தினேன்.
ஆ.
இப்போ உள்ள எந்த நடிகர் சங்கம் எந்த நடிகர் சங்கத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரிதான், இந்த வள்ளி திருமணம் தான் அவங்க முன்னணியிலே முயற்சியில் நிற்கிறாங்க ஒழிய மற்ற நாடகத்தை எதையும் நம்ம கண்டுக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்கல்ல, அதை முயற்சி பண்ணுறாங்கல்ல, அதை பயன்படுத்திக்கிறாங்கல்ல.
ம். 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 ஆமா. இப்ப கூட நாலு நாடகம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் சரி நல்லது. அது மாதிரி நாம பிற்காலங்களில் வரக்கூடிய கலைஞர்களுக்கும் நல்ல விதவிதமான நாடகங்களை கற்றுக் கொடுக்கலாம். கதை நாடகங்களை கற்றுக் கொடுக்கலாம். அந்த நாடகங்கள் அழிஞ்சு போகாமல் நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிறதுனால தான் அதை நம்ம நீங்கள் சொல்கிறீங்க.
இப்போ என்னோட அனுபவத்தில் நாடக தொழில் வந்து தான் நான் பதினோரு பேருக்கு வாத்தியாராக இருக்கிறேன், சொல்லி கொடுத்துருக்கேன்.
ம்.
இந்த பதினோரு வாழ்வாதாரமும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
ம். அப்படி.
ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் வச்சு தான் ஒருத்தர்.
ம்.
ஒரு ஒரே ஆளாக நின்று எதையும் வெல்ல முடியாது, ஜெயிக்க முடியாது.
கண்டிப்பா.
அதனால் அது என்ன இன்னைக்கு என்ன சொல்கிறேன்னா, நல்லா கற்றுக்குங்க, நல்லா ரசிங்க, நல்லா செயல்படுத்துங்க, உங்கள் வாழ்வாதாரம் போகணும்.
ம். ம்.
பத்து நடிகர்கள் நல்லா வாழணும், நாட்டு மக்களுக்கு நல்லா சிறப்பாக நல்லா நான் இப்போ நான் செய்கிறாங்கன்னு சொல்லி பத்து ந ஊர் குலத்தில் பத்து பேர் உங்களுக்கு புகழாகணும்னு சொல்லி சொல்கிறேன்.
ம். ம். ம்.
அதை இப்போ கடைபிடித்து கொண்டு வருகிறேன். அதை யாரும் ஏற்றுக்கொள்வது கிடையாது.
சரி. இப்போ உங்களுடைய உங்களுடைய ஆதங்கம் புரியுது.
சரி, அவர்
அது நியாயமானது தான்.
ஆமாம்.
ஆ அவங்க அப்படி அந்த ஒரு நாடகத்தோட நின்னுக்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
எந்த எப்படி
இப்ப ஒரு நாடகம் கத்துக்கிட்டா போதும்னு அந்த ஒரு நாடகத்த வச்சே அ வ நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா?
ம்
அதத்தானே இப்ப நம்ம கண்டு வேதனைப்படுறீங்க.
அந்த ஒரு நாடகத்தோடு நின்றுக்கிற காரணம்னா அவங்களுக்கு ரெகுலர் நாடகம் வந்துக்கிட்டு இருக்கு.
அது காரணம். ஆ.
இது போதும், இனி என்ன நான் இது என்ன கற்றுக்கிறோம், ஏதோ மாதம் முப்பது நாளாக வருதே, இனி என்ன என்னமோ அப்படிங்கிறது அந்த அந்த கற்றுக்கணும்.
வருது. ஆ. எதுக்கு அத கத்துக்கணும் அடுத்தத அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்போ இதை வச்சு நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாமே. வேறு நாடகம் பத்து நாடகம் இல்லை, ஐயோ ஏதோ ஏதோ வேறு நாடக நாடகம் எதுவும் நம்ம லைனில் கற்றுக்கிட்டா தான் இன்னொரு நாடகத்துக்கு ஒரு போகலாம் வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் தானே.
ஆ. ம். ம்.
முப்பது நாளாக தான் நாடகம் கொடுக்குறாங்க இது வள்ளிதிருமணம், அப்போ இதே போதுமே அப்படிங்கிற கொள்கையெல்லாம் இருக்காங்க.
ம். ஆமா. ரைட். இப்ப நீங்க கத்துக்கிறம்போது முதல் நாடகமா வள்ளி திருமணம் கத்துக்கிட்டீங்க.
ஆமாம்
அடுத்தடுத்த நாடகங்கள மேலும் மேலும் கத்துக்கணும்னு ஆசைப்பட்டு கத்துக்கிட்டீங்க.
ஆமாம்.
அதற்கு காரணம் நமக்கு அடுத்த நாடகம் வ வள்ளி திருமணத்தில போதுமான இந்த முப்பது நாளும் நாடகம் வரல அப்படிங்கிறதுனால கத்துக்கிட்டீங்களா?
ம் ம்
அல்லது இல்ல நம்ம நெறைய நாடகம் தெரிஞ்சு வச்சுக்கணும், எந்த நாடகத்துக்கும் போகணுங்கிறதுக்கா?
நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆ.
நான் அந்த ஆர்வத்தில் நான் கற்றுக்கல.
ம்.
ஒரே ஒரு மனிதன் பல வகையிலும் சிறப்படையணும்.
ஆ சூப்பர்.
ஏன்னா நாலு நாடகத்தை கிட்ட தான் ஒரு கதாபாத்திரத்தில் கணேசன் அந்த நாடகத்தில் இதை நடிச்சார், இந்த நாடகத்தில் இதை நடிச்சார் அப்படிங்கிற நாலு மக்கள் ரசிகர்கள் ஊர் உலகத்தை நம்ம ஒரு பாராட்டுறதுக்கு அளவுக்கு நம்ம ஆளாக முடியும்.
ம். ஆ. ஆமா. ம். ம்.
ஒரே நாடகம் வந்தால் சரி வராது. ஒரு வழியில் போகிறோம்னா முள் கிடக்கும், கல் கிடக்கும், இதெல்லாம் பார்த்து தான் போகணும்.
ம்.
முள் தான் முள் தான் கிடக்கும், முள்ளை மட்டும் தூக்கி போட்டோம்னா அங்கே கல் கிடக்கும், கட்டி கிடக்கும், பல வகையான இதுகளை இதெல்லாம் அனுசரித்து போகணுங்கிறக்காக தான் இந்த நாடகத்தினோட அடிப்படையை நம்ம இந்த ஒரு நாடகத்தில் இருக்கக்கூடாது.
ஆமா. ம். ஆ.
இன்னும் ரெண்டு ஒரு கதாபாத்திரம் நம்ம கற்றுக்கணும்னு ஆர்வத்தில் தான் நான் கற்றுக்கிட்டேன்.
சிறப்பு, சிறப்புங்க.
ஆமாம்,
அருமையா சொன்னீங்க. நான் கே நான் வந்து கேட்டத கூட தவறா எடுத்துருவீங்களோ என்னமோ நெனச்சேன். என்ன நம்ம இன்னைக்கு உள்ள காலகட்டத்த சொன்னா, அன்னைக்கு நம்மளையே திருப்புறாரே அப்படின்னு நெனச்சுருவீங்களோன்னு.
அப்படி கிடையாது. இதெல்லாம் என்னுடைய ஆர்வத்திலையும் என்னுடைய முயற்சியிலையும் தான் நான் அன்னைக்கு அளவு என்னுடைய ஆர்வத்திலையும் என்னுடைய முயற்சியிலும் தான் இதை யாரையும் கேட்டு யார்கிட்டையும் உதவி கேட்டும் பண்ணலை, நம்மளே இதை செய்யணும்.
அது உங்க மனசுல என்ன இருக்குன்னு நாம தெரிஞ்சுக்கணும்ல. ஆ. ம். ம். ம்.
ஒவ்வொருத்தர் அன்றம்னா நம்ம விருப்பத்தை பொறுத்து தான் அவங்க செயல்படுத்த முடியும், அவங்கள நம்ம பண்ண முடியாது.
அருமை, அருமை. ஆ.
அதனால தான் நான் ஒவ்வொருத்தரையும் பா பார்த்து பார்க்க வேண்டிய ஒரு ஆசிரியர்கள்லாம் பார்த்து நான் இந்த இதை கற்றுக்கிறேன் சார், எனக்கு ஒரு வழியை காமிங்க, இதை இதை எனக்கு இந்த கதாபாத்திரத்துக்கு எனக்கு ஒரு வழியை காமிங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் அணுகித்தான் நான் இந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தில் இருந்துக்கிட்டு இருக்கேன்.
ம். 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 ஆ. ம்.
ஆமாம், இதுக்கு இப்போ நாடகம் எனக்கு குறைவாக இருந்தாலும் யாரையும் ஒரு சங்கடப்படுற அளவுக்கோ சஞ்சலப்படுற அளவுக்கோ நான் நான் இல்லை.
சரிங்க, சரிங்க. ம். ம்.
நமக்கு வரவ பிராப்தம் கிடைக்கும்.
ம். ம், ம், ம்.
அன்று எழுதணும் அழிச்சு வர எழுத போகிறது கிடையாது.
கண்டிப்பா.
எப்படியாவது ஒரு நாடகம் பத்து நாடகம் நமக்கு நாலு நாடகம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ம். ம்.
அந்த நம்பிக்கை தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பாங்கய்யா. இப்ப நான் கேட்டதுக்கெல்லாம் ரொம்ப சரியா, அழகா பதில் சொன்னீங்க. ஆம், உங்களுடைய நாடக அனுபவத்தில இந்த நாப்பத்தஞ்சு வருஷத்துல மறக்க முடியாத ஒரு சம்பவம் மனசுலயே நிக்குதுங்க அப்படின்னா, என்ன சொல்லுவீங்கங்கிறத அத மட்டும் சொல்லுங்க.
ம் ம் ம்
அத சொல்லி முடிச்சுட்டு ஒரு சாமி பாடல் பாடிட்டு நம்ம நிறைவு செஞ்சிடலாம்.
அப்படியா?
ம்.
மறக்க முடியாத சம்பவம் வந்து அவ்வளவுக்கு எனக்கு அனுபவத்தில் அந்த அழகாக ஒரு சம்பவம் அப்படி ஒன்றும் நேர்ந்தது கிடையாது.
ம்.
ஆமாம், நான் கஷ்டப்பட்டு என்னுடைய மறக்க முடியாத சம்பவம் என்னன்னு கேட்டால், தஞ்சாவூருக்கு அருகாமையில் சூலமங்கலம்னு ஒரு கிராமம்.
ம். ம்.
அந்த கிராமத்தில் எட்டு மணிக்கெல்லாம் தஞ்சாவூர்லேருந்து அங்கிட்டு புறப்பட வேண்டிய காலகட்டத்தில் நான் கொஞ்சம் சொன்னி காலதாமதம் போனதுனால இல்லை எல்லாருமே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
எல்லாருமே விட்டுட்டு போனோன்னு நான் ஒரு ஆள் தான் போய் நிற்கிறேங்க.
ம்.
கேட்டதுக்கு எல்லாரும் போயிட்டாங்க, உங்களை அங்கே வர சொன்னாங்க. நாங்கள் அந்த தஞ்சாவூர்லேருந்து சூலமங்கலம் மூணு கிலோமீட்ரு.
ம். ம்.
நான் போய் சே இறங்குறது மணி ஒம்பது.
ம்.
இந்த ஒம்பது மணிலேருந்து என்னுடைய பெட்டி, அப்போவெல்லாம் பெட்டி தான், இப்போலாம் பேக்கு மற்ற இதை நாகரிக காலம் வந்துருச்சு இல்லையா, அன்றைக்கி தகர பெட்டி, ரெங்கு பெட்டி.
ஆமா. முதல்ல வந்து அந்த இது தகர பெட்டி என்ன? ரெங்கு பெட்டின்னு சொல்லுவாங்க. ஆ.
அந்த பெட்டியை நீங்கள் என்ன நினைச்சாலுங்க, என்னுடைய தொழிலுடைய முன்னேற்றத்திலையும் என் அனுபவத்திலையும் சொல்கிறேன், அதுதான் எனக்கு இன்றைக்கி மறக்க முடியாது சொல்கிறேன்.
ஓ! ம். ம். ம்.
அந்த தஞ்சாவூர்லேருந்து சூலமங்கலத்துக்கு மூணு கிலோமீட்ரு நான் ஒரே ஆள் இந்த பெட்டியை, தகர பெட்டியை தலையை தூக்கி வச்சு நடந்து போய்கிட்டே இருந்தேன்.
ம். ம். அடேங்கப்பா! ஆ.
நடந்து போய்கிட்டு இருக்கிறது அவங்க சாப்பிட்டுட்டு எல்லாம் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க.
ஆ.
நான் போனேன்.
ஆ.
சாப்பாடெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. நாங்கள் ஏதோ சாதம் இருக்கான்னு கேட்டேன்.
ம்.
சாதம் இருக்குது, அந்த சாதத்தை மட்டும் போடுங்கன்னு சொன்னேன்.
ம்.
அந்த சாதத்தை போட்டு தண்ணி ஊற்றி ஒரு வெங்காயம் எடுத்து கொடுத்தாங்க.
ம். ம்.
அதை சாப்பிட்டு நான் ஸ்டேஜுக்கு போயிட்டு என்னுடைய கேரக்டரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்தோம்.
ஆ. ஆ.
அந்த ஒரு சூழ்நிலை தான் என்னுடைய சமூகத்தில், என் சர்வீஸில் அதுதான் எனக்கு மறக்க முடியாத ஒரு
ம். நிச்சயமா. உண்மையிலேயே நீங்க சொன்னது உண்மையிலேயே இப்ப நான் கேட்டுட்டேன் அப்படின்னா, இனிமேல் எனக்கும் மறக்காது.
இதுதான் உண்மை.
அப்படி ஒரு சம்பவத்த சொல்லியிருக்கீங்க.
அதே நேரத்தில் நாகப்பட்டினம் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் இடையூர் சங்கத்தின்னு ஒரு ஊர் இருக்குது.
ம்.
அந்த பக்கத்தில் நாடகம் அதிகமான நாடகம், மாட்டு வண்டியெல்லாம் போகணும், நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் இருந்தாலும் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணனாலும் இந்த ஒரு காலகட்டத்தில் தான் நான் எனக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
ம். ம். ம்ஹ்ம்.
இப்படியெல்லாம் நம்மளை தவற விட்டு போயிட்டாங்களே கஷ்டப்பட்டு.
ம், ம். ம்.
ஏன் அதே நேரத்தில் நம்ம திரும்பி நான் இவ்வளோ விட்டு போயிட்டாங்க, நம்ம போயிடும் ஊருக்கு போனோம்னா பத்து நடிகை வாழ்வாதாரம் போயிடும், நாளைக்கு என்னால் சில அசம்பாவிதம் உருவாகலாம் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சிக்கிட்டு தான் எது வந்தாலும் ஆண்டவனுடைய செயல்னு சொல்லி நான் ஒரே ஆள் இருட்டுக்களை நான் போனேன்.
ம். ஆமா. ம். ம். ஓஹோ! ஆ.
ஆமாம் ஆமாம் மூணு கிலோமீட்டர் நான் மட்டும் தகரப்பட்டியத்துக்கு தலையை வச்சுக்கிட்டு அன்றைக்கு போனேன்.
இருட்டு வேற என்ன நடக்கிற பாத. ச்ச!
அது முப்பது, ஆமாம், ஐம்பது, முப்பது முப்பத்தஞ்சு வருஷம்.
சொல்லும்போல இன்னைக்கு காலகட்டங்கள்ல கூட அங்கங்க லைட் வெளிச்சங்கள் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் அன்றைக்கெல்லாம் பஸ்ஸெல்லாம் கிடையாது.
அன்னைக்கு அதுவும் இருக்காது. நாப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஆ.
குறிப்பிட்ட இடத்துல தான் பஸ் ஏறி அதுக்கு அங்கிட்டு தான் வண்டிகள், சைக்கிள் இப்படி தான் அவங்க போன காலம்.
ம். ம்.
ஏன்னா அப்போ தீப்பந்தத்தை பிடிச்சிக்கிட்டு தான் நாடகம் பார்க்க போன காலமெல்லாம்.
ம். ஆ.
இப்போ நீங்கள் தாங்கள் சொல்வது போல் அங்கங்கே இப்போ தான் எல்லா காலங்கள்லாம் நம்ம மாற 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 எங்கே பார்த்தாலும் லைட்டு போக்குவரத்து எல்லாம் வசதி வாய்ப்புகள் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்க அரசாங்கம்.
ஆமா. ஆ.
அந்த அடிப்படையில் அன்னைக்கு உள்ள ஒரு மறக்க முடியாத நினைவு காலகட்டம் அது ஒன்று தான்.
ம். ம். ம்ஹ்ம்.
மற்றபடி வேறு அசம்பாவிதமாக நான் என் சர்வீஸுக்கு
அது மாரி ஆரம்ப காலகட்டங்கள்ல இந்த கலையரங்கங்கள் நிச்சயமா இல்ல. அது கொட்டகை தான்.
இல்லை, கூட்டாய் தான்
அந்த கொட்டகையில லைட் வெளிச்சம் எப்படி இருந்துச்சு? பந்தமா?
இல்லை.
இல்ல ஆ.
நான் போகிற உது அந்த பெட்மாஸ் லைட்டுன்னு சொல்லி இந்த த லைட்டை கட்டி தொங்க போட்டுருவாங்க.
பெட்ரோமாக்ஸ் லைட் கட்டி தொங்க போட்டுருப்பாங்க.
ஆமாம், அது கொஞ்சம் குறைய குறைய அந்த கைத்தை அவுத்து இறக்கி பம்பை காற்று அடிச்சுட்டு மறுபடியும் கட்டி தொங்க போட்டுருவாங்க.
ஆ. காத்து அடிச்சுக்குவாங்க. <laughs> ஓ!
அப்போ
ஆ. எத்தன லைட்டு போட்டிருப்பாங்க? ரெண்டா கூடுதலாவா?
பேர் ஆறு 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 லைட்டு, ஆறு ஆறு ஏழு லைட்டு.
ஆறு, ஏழு லைட்டு போட்டிருப்பாங்கன்னா, அப்பதான் வெளிச்சம் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அப்போ அன்றைய காலகட்டத்தில்
<laughs> அப்படியே நினச்சி பாருங்களேன், அவ அன்னைக்கு காலகட்டத்தை ஒரு ஆறு ஏழு லைட்.
அதான் நான் நான் என்னுடைய சந்திப்பான ஏஜென்ட்லேருந்து நாடக அமைப்பாளர்லேருந்து நடிகையிலேருந்து இன்றைக்கே அவர்கள் நினைத்து நினைத்து என்னுடைய மனதெல்லாம் வே அப்படியே ஒரு மனசு வே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆ. ம்.
காரணம் என்ன, அன்னைக்கு இருந்தவங்களும் நாகரிகமாக முறையாக நல்ல முறையில் நாடகமும் நடந்தது, நாடக நடிகர்களும் அந்த அளவுக்கு இருந்தாங்க.
ம். ம். ஆ. ம்.
இன்றைக்கி சர்வாதிகாரம் ஆகிப்போச்சு.
ம். ம்.
சர்வாதிகாரமாங்கிறது நம்ம எப்போ வேணாலும் போகலாமே, நம்ம போய்த்தானே நம்மள இல்லாமல் நாடகம் அமைக்க போகிறாங்க.
ம். ம். நல்லது. ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க. இப்போ இறுதியாக நம்ம ஒரு ஒரு சாமி பாடல் பாடி அதோட நிறைவு பண்ணிடலாம்.
நன்றாக.
ஆ, நன்றி சொல்லி முடிச்சிடலாம். ஆ.
சரி, நான் தெய்வ வழிபாடு ரொம்ப அதிகமாக பற்றா உள்ளவன்.
ம்.
ஆமாம், நாற்பத்தி நாலு வருஷமாக பழனிக்கு பாத யாத்திரையாக சென்றிருக்கிறேன்.
ஆஹா. ம்.
இப்போ அஞ்சு வருஷமாக நான் காசிக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஆமாம், எனக்கு திருமணம் நடந்து முப்பத்தெட்டு வருஷம் ஆச்சு, குழந்தைகள்லாம் இல்லை.
ஓ. ஆஹா.
இருந்தாலும் எல்லாரும் குழந்தைகள் தான், எல்லோரும் நம்ம குடும்பம் தான் அப்படின்னு நினச்சி தான் இப்போ எனக்கு எனக்கு தாத்தா பாட்டன் எங்கள் அப்பா அம்மா கிடைக்காத ஒரு புண்ணியம் பிராப்தம் இந்த சா காசிக்கு போகிறதுக்கு எனக்கு ஒரு வழியை விட்டுருக்காரு.
ம். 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 ம்.
ஆனால் அஞ்சு அஞ்சு வருஷமாக்கி.
அஞ்சு வாட்டி போயிட்டீங்களா? வருஷம் வருஷம் போயிடுவீங்களா இப்போ?
ஆமாம் ஆமாம், ஏன்னா இந்த பாக்கியம் யாருக்கும் கிடைக்காது.
ஆ. அது போயிட்டு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஐயா ஆகுது இங்கேருந்து?
பதிமூணு பதிமூணு நாள்.
பதிமூணு நாள் ஆகுது.
ஆமாம், சென்னையிலேருந்து மூணு நாள் போக வர மூணு நாளைக்கு ட்ரெயின்லேயே போகணும்.
ம். ம். ம்.
போக மூணு நாள், வர மூணு நாள், ட்ரெயின்லேயே பயணம்.
ஆ. ஆஹா.
ஆறு நாள் போயிடும்.
ஆ.
அங்கே மூணு நாள் ஒம்பது நாள்.
ம்.
ஆமாம், ஒம்பது நாள் அங்கே ராமேஸ்வரம் வந்து தான் வரணும்.
ம். ஓ, அப்படியே ராமேஸ்வரம் போயிருவீங்க.
காசி போயிட்டு நேராக ஸ்ட்ரைட்டாக ராமேஸ்வரம் போயிட்டு தான் வீட்டுக்கு வரும். பதிமூணு நாள் கணக்கு, பதினஞ்சாயிரரூபா
ஆ. ஆஹா. ஓ. இது வந்து டிக்கெட் வசூல் பண்ணி குரூப்பாக அப்படியே போயிடுவீங்களா?
குரூப்பாக நாங்கள் போகணும். இப்போ வேணால், இப்போ நான் தனிப்பட்ட முறையில் போகணும்னா நான் போகலாம்.
ஓ. போகலாம்,
ஏன்னா அங்கே வந்து தமிழை விட்டு பாக்கி தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்திய, குஜராத், மகாராஷ்டிரா இந்த மாதிரி ஒரு பாசைகள் கற்றா தான் அந்த நாட்டுக்கு போக முடியும்.
போக முடியும்.
ஏன்னா வாரணாசின்னு சொல்லக்கூடியது காசி.
ஆ.
பிரதமர் மோடி நின்ன செய்தி அங்கே நின்ன ஒரு அங்கே தான்.
ம்.
ஆனால் தமிழ் அங்கே வேலை இல்லை.
ம். இல்லை.
மற்ற பாஷைகள் இங்கிலீஷ்லேருந்து ஆங்கிலத்துலேருந்து கன்னடம், தமிழ், மலையாளம், மலையாளம் இந்த மாதிரி பாஷைகள் கற்றா தான் அங்கே போக முடியும்.
ம்.
ஆமாம், அதனுடைய சிறப்பு ஆண்டவன் அனுக்கிரகம்.
சரிங்க.
ரெண்டாவது இப்போ நீங்கள் என்னுடைய இது பக்க மேளம், அதாவது ஒரு மிருதங்கம் ஹார்மோனியம் இருந்து இப்போ செஞ்சுருந்தா என்னுடைய டெலிவிஷன் பண்ணால் சிறப்பாக இருக்கும்.
இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆமாம்.
ரெண்டாவது இப்போ சீசன் நேரம் அவங்களும் அங்கிட்ட அங்கிட்ட போய் போயிட்டு வந்து பண்ணுவாங்க.
ஆமாம், ஆமாம், ஆமாம். ம்.
இப்போ நீங்கள் சொன்னதுக்காக வேண்டி நீ நான் போய் எங்கனே அலசாந்திருப்பேன்.
ம்.
அவங்க எங்கிட்ட நாடகத்துக்கு போயிட்டு தூங்கினாங்கன்னா ரிஸ்க் எடுத்து அவங்க பண்ண முடியாது.
ஆமாம், ஆமாம்.
ஆமாம், அதனால் சரி வரட்டும், நம்ம தனிப்பட்ட முறையில் அவங்கள பேட்டி நடக்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வத்திலையும் விருப்பத்திலையும்.
ரைட். இப்போ ஒரு சாமி பாடல் பாடி நம்ம முடிச்சிருவோம்.
ம் சரி. தெய்வம் இருப்பது எங்கே, அது இங்கே வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? தெளிந்த நினைவும் பிறந்த நெஞ்சும் நினைத்ததுண்டோ அங்கே. தெளிந்த நினைவும் பிறந்த நெஞ்சும் எரிந்ததுண்டோ அங்கே. தெய்வம் இருப்பது எங்கே, அது இங்கே வேறெங்கே? பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு.
பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு. எண்ணும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு. எண்ணும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு. தெய்வம் இருப்பது எங்கே? ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு. இசையில் கவியில் கலையில் மொழியில் இறைவன் இருப்பதுண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே?
அருமை, அருமை, அருமை. சிறப்புங்கய்யா.
அது
இப்போ நாம் நன்றி சொல்லிடுவோம்.
ம்
அதுக்கு முன்னாடி இந்த பாடல்களுக்குன்னு தனியாக யார்ட்டையாவது நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டீங்களா?
இல்லை இல்லை.
ஆ, இதை எப்படி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க இப்படி ஒரு ராகத்தோடு பாடுறதுக்கு?
அதாவது என்னுடைய இந்த பாட்டெல்லாம் இதெல்லாம் இந்த ரெக்கார்டு மூலமாக தான் நான் கற்றுக்கிட்டேன். ஆமாம், கேட்டு கேட்டு ஆமாம், இப்படி தான் பாடணும், இந்த சுத்தியில் தான் பாடணும், இந்த அளவுக்கு தான் நம்ம செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்திலே ரொம்ப முயற்சி எடுத்தேன்.
ம், அந்த பாட்டை கேட்டு கேட்டு தான். ம் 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 ம்
ஆமாம், அதிகமாக சொல்லப்போனால் நான் அந்த அந்த நாடகத்தை சில ஆசிரியர்கிட்ட நான் கற்றுக்கிட்ட தான் உண்மையை ஒழிஞ்சு உங்களுக்கு இடையில இந்த ராகத்துக்களை பா இப்படி பாடணும், இப்படி செய்யணும் அப்படிங்கிறது இந்த ரெக்கார்டு மூலியமாக தான் நான் எல்லாத்தையும் நான் முயற்சி என்னுடைய.
ம் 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 அதான் அதாங்க. அருமை, அருமை, அருமை.
ஆமாம், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த தொழிலுக்கு வந்திருக்கேன்.
ஆ, சிறப்புங்கய்யா.
இப்போ வந்தவங்களாம் சர்வ சாதாரணமாக வர்றாங்க, பாடுறாங்க, போகிறாங்க, பண்ணுறாங்க. நான் பதினஞ்சு ரூபா சம்பாரிச்சு கஷ்டப்பட்டதுலேருந்து தான் என்றைக்கும் நான் அந்த நிற்கிறேன் அந்த ஆர்வத்தில்.
ம், நிச்சயமாக. ரொம்ப சிறப்புங்கய்யா.
ஆமாம்,
எனக்காக நாங்கள் தே கேட்ட கேட்டுக்கொண்டதுக்காக உங்களுடைய நேரத்தையும் ஒதுக்கி இந்த அருமையான நேர்காணலை தந்தமைக்கு Mayakulam Madhavan யூடியூப் சேனல் சார்பாக நினைச்சாத நன்றிகள்.
அதே போல் இந்த Mayakulam Madhavan உடைய யூடியூப் சேனலில் வந்து எனக்கு பேட்டி கண்டு என் இல்லத்திலே என்னுடைய நடைமுறைகளையும் என்னுடைய செயல்பாடுகளையும் கண்டறிந்து யூடியூப் சேனலிலிருந்து நாட்டு மக்களுக்கும் கலைஞர்களுக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் அறிமுகப்படுத்திக் கொண்டு என்னை சிறப்பித்த Mayakulam Madhavan உடைய யூடியூப் சேனலுக்கு என் குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலையினுடைய சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்படி பந்து கட்சியை கட்டி கொண்டு நானே உன் கை விருத்தி படத்திலே.
நன்றி.
நானே உங்கள் உறுதியை பார்க்கிறேன்.
வித்தை கட்டி கொண்டு நானே உன் கை வருந்தி பார்க்கிறேன் பார்க்கிறேன் பார்க்கிறேன். வித்தை படி என்று எழுந்தது செல்வாய்,
படி என்று எழுத்துக்கு செல்லுவாய்.
வித்தை படி என்று எழுந்தது செல்லுவாய். இன்று சத்தியவானை கண்டு வாய் மெல்லுவாய், இன்று சத்தியவானை கண்டு வாய் மெல்லுவாய். கச்சை கட்டி கொண்டு நானே உன் கை வருந்தி பார்க்கிறேன் பார்க்கிறேன் பார்க்கிறேன். யமதர்மா என்கிட்டயா மோதுற?
என்ன செய்ய போய்
நீ சூரியனுடைய புத்திரனா இல்ல நான் பிரம்மபுத்திரனா?
ஆட்டம் வேண்டாம், ஓவர் ஆட்டம்.
உன்னை நான் தலைமுடிய வைக்கல, என் பேர் நாரதர் இல்ல.